விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்றும் தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை தேர்தல் சின்னமாக அதிகாரப்பூர்வமாக இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ளது. அதனை கொண்டாடும் விதமாக திருப்பூர் கிழக்கு மாவட்டம் தாராபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக சிறுத்தை முருகவேல் தலைமையில் வழக்கறிஞர் திரு ரங்கநாதன், ஜெய்பீம்அழகர், பி.கே.நாச்சிமுத்து, திருமரகு, சிறுத்தை சிரஞ்சீவி, கருஞ்சிறுத்தை லட்சுமணன், தமிழீழம்ராஜேஷ், கொடிவளவன், பழனிசங்கர், கோட்டைராஜ், தேவேந்திரன், விஜி, பாண்டி செல்லதுரை ஆகியோர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.